மூன்று முடிச்சு சீரியல் அப்கமிங் எபிசோட் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த சில பியூட்டிஃபுல்லான photos அண்ட் வீடியோஸ் எல்லாம் நந்தினி சூர்யா ஷேர் பண்ணியிருக்காங்க. வரப்போகிற அப்கமிங் எபிசோடில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்க போகுது. அந்த ஃபங்க்ஷனில் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த சில photos எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. சூர்யா அந்த ஃபங்க்ஷனில் அவங்க அம்மாவை அவமானப்படுத்தணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காரு. எது கௌரவம் கௌரவம் அப்படின்னுட்டு நந்தினியை அவமானப்படுத்திட்டு இருக்காங்களோ, இந்த வீட்டு மகாராணி யார் அப்படின்றத எங்கள் அம்மாவுக்கு நான் புரிய வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ஃபங்க்ஷனில் ஒரு பெரிய கலாட்டா பண்ண பிளான் பண்ணியிருக்காரு. சூர்யா என்ன பண்ண போகிறாரு? இதனால் சுந்தரவல்லி இன்னுமே நந்தினி மேலே கோவப்பட போகிறாங்க. ஸோ வரப்போகிற அப்கமிங் எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஃபங்க்ஷனோட ஷூட்டிங் ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கு. நைட்டு 2 மணிக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டில் எல்லாரும் சேர்ந்து செமையாக வைப் பண்ணியிருக்காங்க. சூர்யா கேரக்டரில் நடிச்சிட்ருக்க நியாஸும் ரொம்பவே சூப்பராக டான்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோவையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. மூன்று முடிச்சு சீரியல் வரப்போகிற அப்கமிங் எபிசோட் ரொம்பவே பரபரப்பாக இருக்க போது சூர்யா நந்தினிக்கு ஒரு கௌரவம் கொடுக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணிகிட்ருக்காரு. சுந்தரவல்லியை பழி வாங்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணிகிட்ருக்காரு. ஸோ என்ன நடக்க போகுது, வரப்போகிற அப்கமிங் எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். மூன்று முடிச்சு சீரியல் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த இந்த photos எல்லாம் பார்த்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? வரப்போகிற இன்ட்ரெஸ்டிங்கான அப்கமிங் எபிசோட்ஸ்க்கு எவ்வளோ பேர் ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க? அதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.